ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்று வந்த ராணுவ தாக்குதல்கள் சனியன்று மாலை 5 மணிக்கு முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்டது. போர் நிறுத்தம் அமல்படுத்த இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டன என மத்திய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி அறிவித்தார். போர் நிறுத்தம் தொடர்பான அறிவிப்புகள் வெளியான அடுத்த சில மணி நேரங்களில் ஜம்மு காஷ்மீர் எல்லையில் பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதலை தொடங்கியது. எல்லையில் பல்வேறு இடங்களில் வானில் ட்ரோன்கள் பறந்தன. நமது பாதுகாப்பு படையினர் வானில் இடைமறித்து துல்லியமாக சுட்டு வீழ்த்தினர். பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து Rajasthan இல் பார்மர், ஜெய்சால்மர், பஞ்சாபின் பிரோஸ்பூர் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் முழுவதுமாக நிறுத்தப்பட்டது. போர் நிறுத்தத்தை மீறி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் உரிய பதிலடி பெறுவதற்கு ராணுவத்தினருக்கு தகுந்த உத்தரவுகளை மத்திய அரசு பிறப்பித்திருந்தது. அதன்படி ராணுவம் பதில் தாக்குதல் நடத்தி வந்தது. சனியன்று நள்ளிரவுக்கு மேல் மெல்ல மெல்ல இயல்பு நிலை துவங்கியது. தற்போது பாகிஸ்தான் தாக்குதலின் போது Rajasthan இன் எல்லைப் பகுதியில் விழுந்த வெடிபொருட்களை அழிக்கும் பணியில் ராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். ஜெய்சால்மரில் ஒரு வயலில் விழுந்த ஏவுகணையை பாதுகாப்பு படையினர் செயலிழக்கச் செய்தனர். ஜெய்சால்மரில் ஏவுகணை பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதும் அப்பகுதி முழுவதும் போலீஸ் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டது என ஜெய்சால்மர் SP Sudhir Chaudhary கூறினார். சில இடங்களில் வெடிமருந்துகள் மற்றும் சந்தேகத்திற்கிடமான பொருட்களை நாங்கள் கண்டுபிடித்தோம். பொதுமக்களை அருகில் நெருங்க வேண்டாம் என அறிவுறுத்தினோம். விசாரணை நடந்து வருகிறது. எல்லையை தாண்டி நாச வேலை செய்பவர்களை கண்காணித்து வருகிறோம் என்றும் சுதீர் சௌத்ரி தெரிவித்தார்.
देखिए, आज सदर थाने में ये जो एक्सप्लोजिव मिला है उसका हम डिस्पोजल कर रहे हैं। आपके चैनल के माध्यम से मेरा रिक्वेस्ट ये है कि और भी जगह गांव के अंदर, क्योंकि काफी लोग पहले घरों के अंदर थे, तो वो जब खेतों में जाएंगे तो वो संदिग्ध वस्तु या फिर एक्सप्लोजिव मिलने के चांस है। उसमें एक प्रोटोकॉल की पालना करें, 100 मीटर की दूरी रखें, पुलिस कंट्रोल रूम को तुरंत सूचना दें। जो भी संदिग्ध वस्तु मिलती है उसकी फोटो सोशल मीडिया पर अपलोड ना करें। जहां तक बात है अलर्ट की, प्रशासन जो भी आदेश दे उसकी पालना करें। अभी चीजें कंट्रोल है।
ஏவுகணை விழுந்த பண்ணை என்னுடையது. தாக்குதலின் போது யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என நிலத்தின் உரிமையாளர் புரான் சிங் பாட்டி தெரிவித்தார். தாக்குதலை கண்டு நாங்கள் பயப்படவில்லை. பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்திய ராணுவத்தின் நடவடிக்கைகளை கண்டு பெருமைப்படுகிறோம். பிரதமர் மோடியின் செயல்பாடுகள் சிறப்பாக உள்ளது என புரான் சிங் பாட்டி கூறினார்.
और ये जो फार्म है जहाँ पे ये Missile कल गिरी थी, ये फार्म मेरा ही है। और कल सवेरे की 4:30 बजे की घटना है। मैं 4:30 बजे घर से बाहर जैसे उठ के खड़ा हुआ तो तीन धमाके हुए थे। दो तो रेगुलर हुए थे, एक 5-10 मिनट बाद में हुआ था। तो मैंने तुरंत मेरे इस काश्तकार को फ़ोन किया, मैं ये इतना ब्लास्ट हुआ है, क्या है, चेक करो। तो इसने बोला अपने पास नहीं, पास में ढाणी में हुआ है। तो ढाणी वाले को फ़ोन किया तो उसने बोला मेरे तो हुआ ही है, लेकिन आपके इधर भी हुआ, देखो आप चेक करो। तो फिर मैंने अपने इसको भेजा तो काश्तकार को, तो वहाँ पे आके देखा तो ये बड़ौदा गांव है, तो बड़ौदा गांव तो जब देखा तो यहाँ पे ये Missile गिरी हुई थी। फिर हम लोग भी सब आ गए, प्रशासन को सूचित किया और ऐसे कोई जान मान का नुकसान तो नहीं हुआ और ना कोई हमें कोई भय ऐसा कुछ लगा, आगे भी नहीं लगेगा, क्योंकि जब हमारी भारतीय सेना के ऊपर हमें पूरा गर्व है, आदरणीय मोदी जी पे इतना गर्व है कि ये इनका इलाज पक्का कर ही रहे और आगे भी करेंगे। सीज फायर का भी कल सुना था, लेकिन अगर उल्लंघन हुआ तो मुझे विश्वास है कि मोदी जी इनका मुंह तोड़ जवाब देंगे।